உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
SRM tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சியின் 4வது வார்டு அதிமுக வட்டக்கழக செயலாளர் அரசு ஒப்பந்ததாரர் திரு எம் பிரகாஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகளோடு கொண்டாடப்பட்டது. இதற்கு முன்னதாக மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் திரு we Somasundaram மற்றும் காஞ்சிபுரம் மாநகராட்சியின் கிழக்கு பகுதி கழக செயலாளர் திரு we Balaji அவர்களிடம் ஆசி பெற்ற பிரகாஷ் அவர்கள் ஏழை எளியவர்களுக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் அறுசுவை அசைவ உணவு இனிப்புகளை வழங்கி ஏழைகளோடும் நண்பர்களோடும் அவரது குடும்பத்தினரோடும் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடி மகிழ்ந்தார். இதனைத் தொடர்ந்து கட்சி பிரமுகர்களும் உறவினர்களும் அவருக்கு சால்வை அணிவித்தும் விதவிதமான பிரம்மாண்ட மாலை அணிவித்தும் விண்ணை பிளக்கும் வான வேடிக்கைகளுடன் 50 கிலோ கேக்கு வெட்டி வட்டக்கழக செயலாளர் திரு எம் பிரகாஷ் அவர்களின் பிறந்தநாளை கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasivam.